ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடி எப்பயுமே கருகருன்னு இருக்கிறதுக்காண்டி தலைக்கு தேய்க்கிறத தேங்காய் எண்ணெயில் 2-3 பொருள் போட்டு தயாரிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கிண்ணம் கருவேப்பிலை எடுத்துக்கணும். அம்மியில் நல்லா அரைச்சாச்சு. அரைச்ச கருவேப்பிலையை அம்மியில் சாறு ஒட்டியிருக்கு பாருங்கள், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு கவரில் வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே வச்சுக்கலாம். நல்லா காற்றோட்டமான இடத்துல வச்சாலே அதுவே காஞ்சிரும். கருவேப்பிலை இருக்கிறத ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கருவேப்பிலை நல்லா ரெடி ஆயிடுச்சு. மருதாணியை நாங்கள் அம்மியில் அரைக்கல, நாங்கள் மிக்சியிலே அரைச்சாச்சு. இதுவும் நல்லா மையாக அரைச்சாச்சு. இந்த மருதாணியும் நல்லா இது சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுக்கலாம் கவரில். இதையும் நல்லா நிழல்லே காய வச்சு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பொருளையும் ஒரு ரெடி பண்ணி வச்சுருப்போம். இது ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி எண்ணெய் தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் பாய்.